حي على الفلاح.
யார் இறைவனை அறிந்திருக்கிறார்களோ அவர்கள் அறிவாளிகள். வந்தவர் கேட்கிறார், இன்னி உஹிப்பன் அகூன அக்னன்னாஸ், மக்களிலேயே பெரும் கோடீஸ்வரனாக நான் ஆக பிரியப்படுவேன், அதற்கு என்ன செய்வது நாயகமே என்று கேட்கிறார். நம்மிடத்திலே கேட்டால், மற்ற தலைவர்களிடத்திலே கேட்டால் என்ன சொல்லுவார்கள்? கோடீஸ்வரனாவதற்கு நேர் வழியும் இருக்கிறது, குறுக்கு வழியும் இருக்கிறது, எந்த வழியில் எப்படி செல்ல வேண்டும் என்று ஆயிரம் வழிகள். ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் கோடீஸ்வரனாவது எப்படி என்று ஒரு கொஸ்டினை எழுப்பி தமிழகத்திலே, இதற்கு வழி தெரிய வேண்டுமானால் ஐந்து ரூபாய் ஸ்டாம்பை அனுப்பி வையுங்கள், உங்களுக்கு நான் பதில் எழுதுகிறேன் என்று ஒரு அறிஞன் எழுதினான். ரெண்டு லட்சம் ஸ்டாம்ப் போச்சு. கோடீஸ்வரனாவது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ரெண்டு லட்சம் பேர் ஸ்டாம்ப் அனுப்பினார்கள். கடைசியில பத்திரிகையில ஒரே வரியில கொடுத்துட்டான், நான் செய்ததை போன்று செய்வதுதான் கோடீஸ்வரனாவதற்கு வழின்னா. அந்த ரெண்டு லட்சம் ஸ்டாம்பையும் வித்துட்டான். ஒன்னு அஞ்சு ரூபாய் ஸ்டாம்ப் இருக்கிறதே, பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரே நிமிஷத்துல ஒரே நாளையில எல்லா வேலைகளையும் பார்த்து விடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடத்திலே கேட்கிறார், நான் பெரும் பணக்காரன் ஆவதற்கு என்ன வழி? உலக தலைவர்களை ஒரு பக்கம் வையுங்கள், நாயகத்தை ஒரு பக்கம் வையுங்கள். பெருமானார் சொன்னார்கள், குன் கண்ணான் தக்குன் அனன்னாஸ், போதும் என்ற மனதோடு வாழ், நீதான் பணக்காரன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய இருக்கிறது, இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்று இருந்தால் அவன் பிச்சைக்காரன். கஅப் இப்னு உஜ்ரா ரலியல்லாஹு தஆலாவை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை கொண்டு போதுமாக்கிக் கொள், நீதான் அரபுலகத்தின் பணக்காரன் கஅப் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. அலி ரலியல்லாஹு தஆலாவினுடைய வாழ்க்கை எல்லாம் எப்படி அமைந்தது வரலாறுகளை புரட்டி பாருங்கள். போதும் என்ற மனதோடு அலி ரலியல்லாஹு தஆலா வாழ்ந்தார்கள், நிம்மதியாக வாழ்ந்தார்கள். ஹுனைன் போர்க்களத்திலிருந்து கனிமத் பொருள்கள் வருகிறது. அலி ரலியல்லாஹு தஆலாவை பார்த்து பெருமானார் இந்த பொருட்களை எல்லாம் பிரித்துக் கொடுங்கள் அலியே என்று சொல்ல, அலி ரலியல்லாஹு தஆலா எல்லோருக்கும் பிரித்துக் கொடுக்கிறார்கள். கடுமையான பசியில கஷ்டப்படுகிற அபூ ஹுரைரா ரலியல்லாஹுக்கு போய் பக்கத்துல ரெண்டு பேரிச்சம்பழத்தை வச்சாங்களாம். கடுமையான பசி. பக்கத்துல இருக்கிறவருக்கு ஒரு ரெண்டு கிலோ பேரிச்சம்பழத்தை வச்சாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஒரு மாதிரியா பாக்குறாங்க, என்ன பங்கு வைக்கிறார் இவர் வித்தியாசமா, நமக்கு ரெண்டு, அவருக்கு ரெண்டு கிலோ, என்ன கொஞ்சம் போன உடனே அவருக்கு அஞ்சு கிலோ, ஒருத்தருக்கு பார்த்தாக்க ஒரு மூட்டை. பேரித்தம்பள தோட்டத்துக்கே சொந்தக்கார அபூ தல்ஹா ரலியல்லாஹுக்கு அஞ்சு மூட்டை பேரித்தம்பளத்தை வைத்தார்கள். இந்த பார்த்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹுக்கு கடுமையான கோபம். ரெண்டு பேரிச்சம்பளத்தை தூக்கிட்டு போய் பெருமானாருக்கு முன்னாடி தூக்கி எறிகிறாங்க. நாயகம் என்ன பங்கு வைத்திருக்கிறார்? கஷ்டப்படுகிற எனக்கு ரெண்டு, தோட்டத்துக்கே சொந்தக்கார அபூ தல்ஹா ரலியல்லாஹுக்கு பத்து மூட்டை அஞ்சு மூட்டை கொடுத்திருக்கிறார் நாயகமே. பெருமானார், என்ன அலியை இப்படி பங்கு வைத்திருக்கிறீர்கள்? அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, நாயகமே பங்கு வைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள்ட்ட கேட்டனா இல்லையா? அல்லாஹ் பங்கு வைக்கிற மாதிரி வைக்கட்டுமா அல்லது நீங்க பங்கு வைக்கிற மாதிரி வைக்கட்டுமான்னு கேட்டேன். நாயகமே நீங்க என்ன சொன்னீங்க? அல்லாஹ் பங்கு வைக்கிற மாதிரி வையின்னு சொல்லிட்டீங்க, அதான் வச்சுட்டேன் நாயகமே. இல்லாதவன் ஓட்டாண்டியாவே இருப்பான், இருக்கிறவனுக்கு மேல மேல கொடுப்பான், அதனால அல்லாஹ் வச்ச மாதிரி வச்சு பார்த்தேன் நாயகமே. ஆனாலும் நான் எல்லோருக்கும் கொடுத்தேனே தவிர நான் போதும் என்ற மனதோடு வாழ்ந்திருக்கிறேன் நாயகமே. அத்தனை பேர்களுக்கும் கொடுத்து விட்டு அந்த திருப்தியில் நான் ஒன்றும் எடுத்துக் கொள்ளவில்லை நாயகமே என்று சொல்ல பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்பட்ட வரலாறுகள் உண்டு. போதும் என்ற மனதோடு எவன் வாழுகிறானோ அவன்தான் பெரும் பணக்காரன். முல்லாவினுடைய வரலாறு கூட சொல்லுவார்கள். முல்லா அழுது கொண்டிருந்தாராம். ஏன் அழுகிறீர்கள் முல்லா என்று கேட்கிற பொழுது முல்லா சொன்னார், எங்க மாமா மௌத்தா போயிட்டாரு, எண்பத்தஞ்சு வயசு, மௌத்தா போகும்போது என் பேர்ல ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் எழுதி வச்சுட்டு மௌத்தா போயிட்டார், அதனால அழுதுட்டு இருக்கிறேன். எழுதி வைக்காம இருந்தா அழுகலாம், எழுதி வச்சுட்டு தானே போயிருக்கிறாரு, நல்லது தானே, பிறகு ஏன் அழுகிறீர்கள்? இன்னும் தேம்பி தேம்பி அழுகிறார். என்ன சொல்லிவிட்டேன் முல்லா, தேம்பி தேம்பி அழுகிறீர்களே? இல்ல, போன மாசத்துக்கு முந்தின மாசம் எங்க பெரியத்தா மௌத்தா போயிட்டாரு, அவர் மௌத்தா போகும்போது என் பேர்ல ஒரு பத்து லட்ச ரூபாய் எழுதி வச்சுட்டு போயிட்டார். அவர் ஒரு நூறு வயசுல போனாரு, பத்து லட்ச ரூபாய் எழுதி வச்சுட்டு போயிட்டார். நூறு வயசுல போக வேண்டிய வயசுதான், வீடு போவோ என்றது, காடு வாவா என்றது, போய்விட்டார். அதுக்கும் உன் பேர்ல பத்து லட்ச ரூபாய் எழுதிட்டு தானே போயிருக்கிறாரு, பிறகு எதற்கு அழுகிறாய்? இன்னும் வேகமான அழுகை. ஏன் முல்லா? இல்ல, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி எங்க தாத்தா மௌத்தா போனாரு, அவருக்கு நூத்தி முப்பது வயசு ஆச்சு, போகும்போது ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபாய் என் பேர்ல எழுதி வச்சுட்டு போயிட்டாரு, இருபது லட்ச ரூபாய் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. நல்லது தானே, எழுதி வைக்காம இருந்தா கூட அழுகலாம். இருபது நூத்தி இருபது வயசுக்கு மேல அவர் இருந்து என்ன சாதிக்க போகிறார்? ஏன் முல்லா அழுகிறீர்கள்? வேறொன்றும் இல்லை, இனி மௌத்தா போறதுக்கு ஆளே இல்லையேங்கிறத நினைச்சு அழுதுட்டு இருக்கிறேன். மௌத்தாக மௌத்தாக இலவசமாக பணம் வருகிறது, மௌத்தா போவதற்கு ஆளே இல்லையே என்பதை நினைத்து அழுகிறேன். இந்த பேராசையை முடிக்க முடியுமா? யார் பேராசைக்காரனாக இருக்கிறானோ அவன் பணக்காரன் அல்ல. போதும் என்ற மனதோடு எவன் வாடுகிறானோ அவன் தான் பணக்காரன் என்றார்கள் ஹுமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னி உஹிப்பன் அகூன கைரன் நாஸ், மக்களிலேயே சிறந்தவனாக நல்லவனாக இருக்க நான் ஆசைப்படுகிறேன், அதற்கு என்ன செய்வது நாயகமே என்று கேட்கிற பொழுது கைருன் நாசி மையன் ஃபஉன்னாஸ், மக்களுக்கு எவன் பலனளிக்கிறானோ பயனளிக்கிறானோ அவன் தான் நல்லவன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழுகிற காலம் கொஞ்ச காலம், அந்த காலத்திலே மக்களுக்கு பயனாளியாக வாழ்ந்துவிட்டு இறந்து விடு என்றார்கள். ஆனால் இன்றைக்கு எத்தனை பேர்கள் மக்களுக்கு பயனாளிகளாக வாழுகிறோம்?
வரலாற்றில் ஒரு செய்தி, பெருமானார் மக்களுக்கு எவ்வளவு பலனாக வாழ்ந்தார்கள். மக்கமா நகரத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லுகிற பொழுது ஒரு கிழவி சுமையை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு செல்லுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியே சென்று, அம்மா அந்த சுமையை நான் தூக்கி வரட்டுமா என்று கேட்டு வம்பாக அந்த சுமைகளை எல்லாம் பெருமானார் தூக்கி கொண்டு செல்கிறார்கள். வீடு வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள், இறக்கினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அம்மா நான் வரட்டுமா என்று கேட்கிற பொழுது அந்த கிழவி ஒரு வார்த்தை சொன்னால், உனக்கு நான் உபதேசம் செய்கிறேன், பார்க்கிறதுக்கு ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கிற, உனக்கு ஒன்று செய்கிறேன், இந்த ஊர்ல யாரோ முகம்மதுன்னு ஒரு ஆள் இருக்கான், அந்த ஆள்கிட்ட மட்டும் சேர்ந்துடாத, உன்னை கெடுத்து போடுவான், முகம்மது இடத்திலே மட்டும் சேர்ந்து விடாதே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியம்மா என்று தலையாட்டி விட்டு கிளம்புகிறார்கள். அந்த பெண்மணி மீண்டும் கூப்பிட்டு, உனக்கு நான் உபதேசம் செய்து விட்டேன், ஆனா உன் பேரை நான் என்னன்னு கேட்கலையப்பா, உன் பேர் என்ன என்று கேட்க, எந்த முகம்மதை பற்றி நீங்கள் தப்பாக நினைத்தீர்களோ அந்த முகம்மதே நான் தான் அம்மா என்று சொல்லுகிற பொழுது அந்த பெண்மணி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் என்று ஏகத்துவத்தை ஏற்றாலே பெருமானார் வாழுகிற காலத்திலே பயனாளியாக வாழ்ந்தார்கள். மதியன் நாட்டு கவர்னர் அபூ ஹுரைரா தெருவின் வழியாக செல்லுகிற பொழுது ஒரு பெண்மணி புல்கட்டை தூக்கி கொண்டு செல்லுகிறார். புல்லு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா படோடோபமாக இருக்க மாட்டார்கள், அமைதியான உருவம், ஏதோ சராசரி மனிதன் போல தெரியுது என்று நினைத்துக் கொண்டு, வாப்பா இந்த புல்லுக்கட்டை தூக்கிட்டு வா என்று அந்த கிழவி அதட்டி, ஒரு நாட்டின் கவர்னரை அதட்டி வா என்று அழைத்து தன் புல்லுக்கட்டை தூக்கி அவர் தலையில வச்சு நடந்து கொண்டிருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ஒரு நாட்டின் கவர்னர். இடையிலே ஒரு மனிதர் வந்தவர் பார்க்கிறார், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அமீருல் முஃமினீன், என்ன நிலை இது? அமீருல் முஃமினீனே நீங்க புல்லுக்கட்டு என்று சொல்ல அந்த அம்மாக்கு நடுக்க வந்துருச்சு. ஆஹா, நாம யாரு தலையில தூக்கி வைக்கிறதுன்னு தெரியாம வச்சிருக்கிறோமே, என்ன தண்டனை கிடைக்க போகிறதோ தெரியவில்லையே என்று எண்ணிக்கொண்டு, நான் தெரியாமல் செய்துவிட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள், என் தலையில் வைத்து விடுங்கள், நான் தூக்கி கொண்டு செல்கிறேன் என்று அந்த பெண்மணி சொல்லுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அருமை தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அம்மா வீட்டை காட்டுங்கள், வீடு வரை நான் தான் கொண்டு வருவேன் என்று கொண்டு போனார்களே, இது பல நாளி. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலாவினுடைய வரலாறுகளை கொஞ்சம் நீங்கள் ஆய்வு செய்து பாருங்களே. இரவு நேரத்திலே ரோந்து பணி செய்கிற பொழுது ஒரு கிழவி உமர் ரலியல்லாஹுவின் ஆட்சி காலத்திலே சொன்னார்களா, உமர் நாசமா போகட்டும்னாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா ஆடி போயிட்டாங்க. நேரா அந்த கிழவிட்ட போய் தான் தான் உமர் ரலியல்லாஹு என்று சொல்லாம, எம்மா உமர் ரலியல்லாஹு என்னம்மா செஞ்சார், பாவம் அவரு, அவர் என்னம்மா செஞ்சாரு, நான் மூணு நாளா பட்டினியா கிடக்கிறேன், எனக்கு உணவே கொடுக்கவில்லை. அம்மா, மதீனாவினுடைய ஒரு ஓரத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் பட்டினியாக இருப்பது எப்படி அவர்களுக்கு தெரியும்? யாரிடத்திலாவது சொல்லி அனுப்பினால் தானே தெரியும். என் நிலையை பற்றி தெரியாமல் பிறகு எதற்கு அவர் ஜனாதிபதி? ஒரு பிரஜையின் நிலையை பற்றி தெரியாதவருக்கு என்ன ஜனாதிபதி பொறுப்பு தேவை என்றெல்லாம் பேச உமர் ரலியல்லாஹு தஆலா ஆடி போய், அம்மா உமர் எனக்கு நண்பர் தான், தன்னை உமர் என்று அறிமுகப்படுத்திக் கொள்ளாமல், அம்மா அந்த உமர் ரலியல்லாஹு எனக்கு நண்பர் தான்மா, நான் போய் உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வர்றேன் என்று சொல்லி ஹசானாவுக்கு வந்து தேவையான அத்தனையும் எடுத்து சென்று அந்த பெண்மணிக்கு கொடுத்து விட்டு மீண்டும் கேட்கிறார்கள், அம்மா இப்பொழுது அந்த உமரை மன்னித்து விட்டீர்களா என்று கேட்க அந்த கிழவி அம்மா சொன்னாங்க, இப்ப மன்னிச்சிட்டேன், இப்ப மன்னிச்சிட்டேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் இன்னொரு சஹாபியையும் அழைத்து, நீங்கள் இரண்டு பேர்களும் சாட்சியாக இருங்கள், நாளை மறுமையிலே இந்த பெண்மணி கேட்டால் நான் பதில் சொல்ல வேண்டும் என்றார்கள். இப்ப மக்களுக்கு எவ்வளவு பலனாளியாக வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம் நிலை என்ன என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்னி உஹிப்பு அன் அகூன அதலன் நாஸ், மக்களிலேயே நீதவாளியாக இருக்க நான் ஆசைப்படுகிறேன், அதற்கு என்ன செய்வது நாயகமே? நீதிபதிகளுக்கெல்லாம் பெரிய நீதிபதியாக, நீதிவாளர்களுக்கெல்லாம் நீதியாளராக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். மற்ற உலக தலைவர்கள்ட்ட கேட்டா என்ன பதில் கிடைக்கும்? பெருமானார் ஒரு வரியில் தீர்க்க தரிசனமான வார்த்தைகள், அஹிப் லின்னாசி மா துஹிப் லி நஃப்ஸிக் தகுன் அதலன் நாஸ், உனக்கு எது பிடிக்குமோ அதை மற்றவர்களுக்கு கொடு, நீதான் நீதவாளி என்றார்கள். உனக்கு எது பிரியமோ அதைத்தான் மற்றவர்களுக்கு பிரியப்பட வேண்டும், அவன்தான் நீதவாளி. தனக்கு பிடிக்காததை மற்றவர்களுக்கு பிரியப்படுபவன் நீதவாளி அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, நாம் நீதவாளியாக இருக்கிறோமா இல்லையா என்று நாமே ஆய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். வீட்டுல மிஞ்சின சோற கொடுப்பதற்கு இன்னொரு ஆள் தேவை. தனக்கு பிடித்தமானதை அடுத்தவர்களுக்கு அளித்திருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். தனக்கு பிடித்தமானதை அடுத்தவர்களுக்கு வழங்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக ஒரு சஹாபி வருகிறார். நாயகத்திடத்திலே ரெண்டு மிஸ்வாக் இருக்கிறது. ஒரு மிஸ்வாக் நேராக இருக்கிறது, ஒரு மிஸ்வாக் கோணலாக இருக்கிறது. நம்மளை பார்க்க ஒருத்தர் வந்திருந்தாருன்னா நாம என்ன செய்வோம்? அந்த கோண மிஸ்வாக் எடுத்து அவர் கொடுத்துருவோம். அவர் என்ன செஞ்சா நமக்கு என்ன? ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மிஸ்வாக்கு தனக்கு பிடிக்குமோ அதை எடுத்து மற்றவர்களுக்கு வழங்கினார்கள். கோணலை தான் பயன்படுத்தி கொண்டார்கள். அன்பிற்குரியவர்களை எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எது நம்முடைய வீட்டிலே தேவையில்லையோ இதுதான் அடுத்தவர்களுக்கு. ஆனால் அபூ தல்ஹா ரலியல்லாஹுவினுடைய வரலாறுகளை பாருங்கள். அவர்கள் சின்ன வயதிலிருந்து உருவாக்கி உருவாக்கி தயார் செய்த தோட்டம்.
லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், உங்களுக்கு பிரியமானதை இறைவனுக்காக வழங்க வேண்டும் என்ற வசனம் வந்தவுடன் தனக்கு எது பிரியமோ அதை எடுத்து பெருமானாரிடத்திலே கொடுத்தார்கள். நாயகமே, இதை நீங்கள் இறைவனுக்காக வைத்துக் கொள்ளுங்கள். இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வரியில் சொல்லுகிறார்கள். யார் நீதவாளர் என்றால் தனக்கு பிடித்ததுதான் மற்றவர்களுக்கு பிடிக்க வேண்டும், தனக்கு பிடிக்காதது மற்றவர்களுக்கும் பிடிக்க கூடாது.